الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. இந்த புனிதமிகு புகாரி ஷரீஃபுடைய மஜ்லிஸுடைய விளக்க உரைக்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய முர்ஷிதுனா உஸ்தாதுனா நஜ்மு மில்லத் ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிபிலா அவர்களே, இந்த விளக்க உரையை கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கமி உலமாக்களே, மாணவி கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இருபத்தி ஐந்தாம் ஜுஸ் ஓதப்பட்டது புகாரி ஷரீஃபிலே. இன்று ஓதப்பட்ட ஜுசுவிலே மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் ஓதப்பட்டது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்யக்கூடாது போன்ற விஷயங்களை பற்றியும் இன்று ஓதப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய விஷயத்திலே ஹுஸ்னுல் குலுக், நற்குணம், இதை பற்றி ஓதப்பட்டுள்ளது. அதே போன்று சலாம் எப்படி சொல்வது, யார் யாருக்கு சொல்வது போன்ற விஷயங்களை பற்றி எல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்களில் ஓதப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே செய்யக்கூடாத சில விஷயங்கள், புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் மனிதன் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இன்றைய நாளில் ஓதப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற போது, வஇன்னக லஅலா குலுகின் அஸீம், நீங்கள் மகத்துவம் மிக்க குணத்திலே இருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து கூறுகின்றான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் நற்குணம், அவரை பெற்றிருந்த அந்த நற்குணம், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த நற்குணம் இருக்கின்றதே, உலகத்திலே யாராலும் எடுத்து செய்ய முடியாத பல நல்ல குணங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி இந்த ஹதீஸ் ஓதப்பட்டதிலே மஸ்ரூக் அவர்களை தொட்டு ரிவாயத் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் கூறுகின்றார்கள், குன்னா ஜுலூசன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் யுஹத்திசுனா இது கால லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபாஹிஷா வ இன்னஹு கான யகூல் இன்ன ஹியாரக்கும் அஹாசினுக்கும் அக்லாகா. மஸ்ரூக் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் எல்லாம் அப்துல்லா உமர் ரலி அப்துல்லா அம்ர் ரலியல்லாஹு அவர்களோடு ஒரு சபையிலே அமர்ந்திருந்தோம். அவர்கள் எங்களிடத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசிக் கொண்டிருக்கின்ற போது அப்துல்லா அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருவருப்பான கெட்ட வார்த்தைகளை பேசுபவர்களாகவும் அதே போன்று கெட்ட விஷயங்களை செய்பவர்களாகவும் இல்லை என்பதாக கூறிவிட்டு மேலும் சொன்னார்கள். பெருமானார் அவர்கள் கூறியதாக, உங்களிலே மிகச் சிறந்தவர்கள் நற்குணம் மிக்கவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா அம்ர் ரலியல்லாஹு அறிவித்து காட்டுகின்றார்கள். அதே போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தை பற்றி இன்னும் ஒருபடி மேலே போய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எப்படி இருந்தது, அவர்கள் எப்படிப்பட்ட குணம் உள்ளவர் என்பதாக கேட்கப்படுகின்ற போது அந்த ஆயிஷா அம்மா சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் அவருடைய குணம் என்பது குர்ஆனாக இருந்தது என்பதாக ஆயிஷா அம்மா அவர்கள் பதிலை சொல்வார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் குர்ஆனாக இருந்தது என்று சொன்னால், பெருமானார் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த அந்த பண்பு என்னவென்று சொன்னால், குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் எதையும் செய்ய வேண்டும் என்று ஏவி இருக்கின்றாரோ அந்த விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே செய்து விடுவார்கள். அதே போன்று செய்கின்ற அந்த காரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி செய்பவர்களாக இருந்தார்கள்.
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஏவியிருக்கிற கட்டளைகளை நாம் செய்வது மட்டும் போதாது. ஒரு மனிதன் ஒரு கட்டளை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் அந்த கட்டளை நிறைவேற்றுகின்ற போது அதை விரும்பி செய்பவனாக மனிதன் இருக்க வேண்டும். வெறுமனே ஏதோ அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் என்பதற்காக விரும்பி இடுவதற்கு பேர் இபாதத் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்டவர்களாக இருந்தவர்களும் அல்ல. எனவே எதை அல்லாஹ் செய்வதற்கு கூறியிருக்கின்றாரோ அதை செய்பவர்கள் மட்டுமல்லாமல் அதை விரும்பி செய்பவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதே போல குர்ஆன் ஷரீஃபிலே எந்த காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டுள்ளதோ அந்த காரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாமலே இருந்தார்கள். அதே நேரத்தில் அந்த காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுப்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். பாவத்தை செய்யாதது என்பது ஒன்று இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த பாவமான காரியத்தை வெறுப்பது என்பதும் இருக்கின்றது. இந்த நிலைகள் சேருகின்ற போதுதான் ஒரு மனிதனிடத்திலே நல்லதை செய்கின்ற போது செயல் மீது விருப்பம், தீய காரியங்களை செய்யாமல் இருக்கின்ற போதும் அந்த காரியத்தின் மீது வெறுப்பு, இந்த இரண்டு குணங்கள் ஒரு மனிதனிடத்திலே சேருகின்ற போது அவன் நற்குணமிக்கவனாக, குர்ஆனுடைய குணத்தை உடையவனாக ஒரு மனிதன் ஆகிவிடுகிறான் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெளிவாக உணர்த்தப்படுகின்றது. அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மற்றொரு ஹதீஸில் சொல்லப்படுகின்ற போது அவர்கள் யாரையும் சபிப்பவர்களாக இருந்ததில்லை, யாரையும் சபித்ததில்லை. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் திட்டுபவர்களாகவும் இல்லை, அருவருப்பான வார்த்தைகளை பேசுபவர்களாகவும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையாவது தண்டிக்க வேண்டும், யாரையாவது கண்டிக்க வேண்டும், எதையோ தவறு என்று நினைத்தார் என்று சொன்னால் பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தை அவர்கள் நெற்றி மண்ணில் படட்டும் என்பதாக சர்வசாதாரண பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுபவராக இருந்திருக்கின்றார்கள். அவரை திட்டியதே இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்ததும் இல்லை. நம்முடைய வாழ்க்கை நாங்கள் எல்லாம் முஹம்மது நபி உம்மத் என்று நாம் கூறிக்கொள்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி எங்கள் உயிர் என்பதை நாமெல்லாம் மாறுபட்டுக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பெருமானாரை பற்றி யாராவது இகழ்ந்து பேசிவிட்டார்கள், இகழ்ந்து வீடியோ எடுத்து விட்டார் என்று சொன்னால் அதை எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக வேண்டி படைப்படையாக அணி அணியாக சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெருமானாருக்கு இருந்த அனுக்கூலம் ஏதாவது நம்மிடம் இருக்கிறார் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாத பூஜ்ஜியமான நிலையிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எதை செய்ய வேண்டுமோ அதை தான் செய்ய வேண்டுமே தவிர பெருமானாரை பின்பற்றுகின்றோம், பெருமானார் நேசிக்கிறோம் என்பது அவர்களை புகழ்வது மட்டுமல்ல, அவர்களிடத்திற்கும் நற்குணங்களை நாம் பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய குணம் குர்ஆனுடைய குணமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதற்கு மாற்றமான குணத்திலே மாற்றமான வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹுஸ்னுல் ஹுல்க் என்றால் என்ன? ஷரீஅத்துடைய புழக்கத்திலே ஹுஸ்னுல் ஹுல்க் என்ன என்பதாக சொல்லப்படுகின்ற போது, ஒரு மனிதன் புன்னகை பூத்தவனாக, நல்ல காரியங்களை செய்பவனாக, கெடுதிகள் தீய காரியங்கள் எல்லாம் தடுத்துக் கொள்பவனாக இருக்கிறது என்பதாக விளக்கம் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு தடவை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் செய்கின்றார்கள். வசியத் செய்கின்ற போது சொன்னார்கள், யா அபா ஹுரைரா அலைக பி ஹுஸ்னில் ஹுல்க். ஓ அபூ ஹுரைராவே, நற்குணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், ஒமா ஹுஸ்னுல் ஹுல்க் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஹுஸ்னுல் ஹுல்க் என்றால் என்ன என்பதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், தஸிலு மன் கதஅக, உங்கள் உறவை யார் துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள். இந்த ஹுஸ்னுல் ஹுல்க், இந்த குணம் நம்மிடத்தில் இருக்கின்றதா என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உறவை துண்டித்து வாழ்வது என்பது இன்றைய காலத்திலே சர்வ சாதாரண ஆகிவிட்டது. குடும்பம் என்று சொன்னால் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் ஒரே அடியாக குடும்பத்தில் விட்டு விலகிடக் கூடாது. ஆனால் கொஞ்சம் தள்ளி இருந்து வாழலாம். குடும்பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, சமாளிக்க முடியவில்லை என்ற சூழ்நிலை வருகின்ற போது கொஞ்சம் விலகி வாழலாமே தவிர உறவை துண்டித்து வாழ்வதற்கு ஒரு காலம் இந்த மார்க்கம் அனுமதிக்கவில்லை. எத்தனை நபர்கள் இந்த உறவை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சர்வசாதாரணமாக நான் மௌத்தா போய்விட்டால் இவன் மௌத்துக்கு கூட வராது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சாதாரணமாக இன்றைய காலத்திலே போய்விட்டது. இவையெல்லாம் ஹுஸ்னுல் ஹுல்கை சார்ந்தது. அதே போல பெருமானார் சொன்னார்கள், உனக்கு யாரெல்லாம் அநீதம் செய்கின்றார்களோ அவர்களை மன்னித்து என்பதாக பெருமானார் கூறி காட்டுகின்றார்கள். மூன்றாவது சொன்னார்கள், யார் உனக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு நீ கொடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுஸ்னுல் குலுக் என்றால் என்ன என்பதை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அழகான ஒரு பாடத்தை நடத்தி காட்டி விட்டார்கள். நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹுஸ்னுல் குலுக்கை நாம் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தெரிந்த சில விஷயங்கள் மட்டும், யாரையாவது பார்த்தால் சிரிப்பது, சலாம் சொல்வது, அல்லது முசாஃபா செய்வது, இவைகளெல்லாம் ஹுஸ்னுல் குலுக், இவைகள் மட்டும்தான் ஹுஸ்னுல் குலுக் என்பதாக நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, மேலே சொன்ன மூன்று விஷயங்களும் ஹுஸ்னுல் குலுக்கை சார்ந்ததுதான். ஹுஸ்னுல் குலுக் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குணம் குர்ஆனை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஹுஸ்னுல் குலுக் என்று சில தன்மைகள் இருக்கின்றது, சில வர்ணனைகள் இருக்கின்றது. அவைகள் நம்மிடத்தில் இடம்பெற்று விட்டது என்று சொன்னால் நாம் ஹுஸ்னுல் குலுக் உடையவர்களாக ஆகிவிடுவோம். அதிலே முதல் விஷயம் என்ன என்று சொன்னால், ஐயகுஃபா அதாஹும் அனின்னாஸ், மனிதர்களுக்கு இடையூறு செய்வது செய்வது விட்டும் தவிர்ந்திருப்பது, இடையூறுகள் செய்யாமல் இருப்பது. ஒரு மனிதன் யாருக்கும் எந்த இடையூறும் செய்யாமல் இருப்பது என்பது ஹுஸ்னுல் குலுக்கை சார்ந்தது. அதே போன்று வாயுஸ்லிஹ பைனஹும், மனிதர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவது, ஒற்றுமை உண்டாக்குவது. அவர்களிடத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்று சொன்னால் இன்னும் அதை தீமூட்டி எரிய வைப்பது அல்ல, மாறாக அவர்கள் மத்தியிலே இணக்கத்தை ஒற்றுமை ஏற்படுத்துவதும் ஹுஸ்னுல் குலுக்குடைய சிபாத்துகளாக இருக்கின்றது. அதே போன்று மூன்றாவதாக வாங்கிய இல்ல கலாமுஹு வைத்திர அமலுஹு, பேச்சு குறைவாக இருக்க வேண்டும். சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் அதை செய்ய போறேன், அந்த அமலை செய்ய போறேன், இத்தனை நாள் ஏத்துக்காம இருக்க போறேன், இத்தனை நோன்பு வைக்க போறேன், வெறும் பேச்சு எல்லாம் உதவாது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹுஸ்னுல் குலுக் நம்மிடத்தில் இருக்குன்னு சொன்னால் பேச்சு குறைவாக இருக்க வேண்டும், அமல் அதிகமாக இருக்க வேண்டும். இது ஹுஸ்னுல் குலுக்கை சார்ந்தது. அதே போன்று வாயகூன பாரம் வாலிதைஹி, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்பவர்களாக, நன்மை புரிபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று வாயஸ்பிர அல் அதா, யாராவது நமக்கு இடையூறுகள் ஏற்படுத்தினார், தொந்தரவுகளை ஏற்படுத்தினால் நாம் பொறுமையாக இருப்பதும் ஹுஸ்னுல் குலுக்கை சார்ந்தது. அதே போன்று வயஸ்குரு இல்லா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா முசீபத்துகள் ஏற்படுத்துகின்ற போது மக்களாலோ அல்ல வேறு வேறு விஷயத்தினால் ஏற்படுத்துகின்ற போது பொறுமைக்காக இருப்பதும் ஹுஸ்னுல் குலுக். அதே போல் அல்லாஹ் தஆலா கொடுத்த ஞானங்களை வெறுமனே அனுபவித்துக் கொண்டு மட்டும் இருக்காமல் அதற்கு நன்றி செலுத்துவதும் ஹுஸ்னுல் குலுக்குடைய சிபாத்துகளாக இருக்கின்றது.
அதே போன்று வயருல்லா பிமா கஸமல்லாஹு லஹு, அல்லாஹ் யாருக்கு எதை விதித்திருக்கின்றானோ அதில் பொருந்திக் கொள்வது. நிறைய பேருக்கு இன்னைக்கு உலகத்துல இல்ல, நிறைய பேருக்கு இன்னைக்கு இல்ல. தனக்கு ஏதாவது கெடுதல் நடந்ததுன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்ம இடத்தில் நிறைய பேருக்கு இல்லை. கண்ணியத்துக்குரிய இது முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் நமக்கு சோதனை ஏற்படுத்தினாலும் சரி, இன்பத்தை கொடுத்தாலும் சரி, துன்பத்தை கொடுத்தாலும் சரி, என்னுடைய விதியிலே இதைத்தான் அல்லாஹ் விதித்திருக்கிறார் என்று பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கின்றதே, அது ஈமாவுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஈமாவுடைய அடையாளம் அதே தான் இங்கு சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் விதித்த விதியை, அல்லாஹ் எதை அவருக்கு விதித்திருக்கின்றானோ அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் அதை பொருந்திக் கொள்வது. அதே போன்று வாங்கிய கூன ஹலீமா, மக்கள் யாராவது இடையூறு செய்து கொண்டே இருக்கின்றார்கள், தொந்தரவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதை சகித்துக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும், சகிப்பு தன்மை மிக்கவராக இருக்க வேண்டும். அதே போன்று லா லஆனன் வலா சபாவன் வலா நஹாமன் வலா அஜூரன் வலா பகீரன் வலா மசூதன், இந்த தன்மைகளால் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும். சகிப்பவர்களாக இருக்கக்கூடாது. அதுவும் இன்றைய காலகட்டத்திலே பெரியவர்களுடைய வாய்களிலே பெரியவர்களின் வாய்களிலே வயது முதிர்ந்தவர்களின் வாய்களிலே சபிக்கக்கூடிய சொற்கள் அதிகமாக வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. இளைஞர்களை பற்றி, வாலிபர்களை பற்றி இவர்கள் சபிக்கக்கூடிய சபிப்பு இருக்கின்றதே, நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை பெரியவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தொழுகையாளிகள், தொழுகையாளிகள் வாய்களில் கூட சர்வசாதாரணமாக ஏதோ ஒரு விஷயம் நடந்துவிட்டே சொன்னால் ஏதாவது வார்த்தையை சொல்லிவிடுகின்றார்கள். அது துவா கபூலாகக்கூடிய நேரமா என்று சொன்னால் என்னவாகும் என்பதை கொஞ்சம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் சபிப்பவர்களாக இருக்கக்கூடாது. அதே போன்று கோபமூட்டுபவர்களாகவும் அவசரப்படக்கூடியவர்களாகவும் கெஞ்சத்தனம் மிக்கவர்களாகவும் பிறருக்கு கிடைக்கக்கூடிய ஞாபகங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களாக இருக்கக்கூடாது. இவைகள் எல்லாம் ஹுஸ்னு குலுக்கை சார்ந்ததா இருக்கிறது என்பதாக நமக்கு முன்னோர்கள் வலியுறுத்தி தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பிறர்களை பார்க்கின்ற போது நம்முடைய முகத்திலே முக மலர்ச்சி ஏற்பட வேண்டும். அதே போன்று பிறர் நம்மை பார்க்கின்ற போதும் அவர்களுக்கு முகமலர்ச்சி ஏற்படும் விதமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதும் ஹுஸ்னு குலுக்கை சார்ந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி இருக்கின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காஸிமீனல் கைஸ் வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்ஸினீன். இந்த ஆயத்தை சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும், இதன்படி செயல்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதும் ஹுஸ்னு குலுக்குடைய சிஃபாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல்லராய், வசதி வாய்ப்புகள் இருக்கின்ற போதும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். வறுமையில் இருக்கின்ற போதும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். ஒரு காதி மீன் வை, கோபம் வரும். கோபம் மனிதன் என்று சொன்னாலே கோபம் வரும், அவன் தான் மனிதன். கோபம் வராமல் யாருக்கும் இருக்காது. ஆனால் கோபத்தை அடக்குபவனாக இருக்க வேண்டும். அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு காதி மீனல் வயல், கோபத்தை அடக்குபவர்களாக இருப்பார்கள். ஒரு ஆஃபீன அனின்னாஸ், மக்கள் தனக்கு தரக்கூடிய இடையூறுகளை எல்லாம் அவர் மன்னிப்பவராக இருப்பார். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இது போன்ற நல்ல காரியங்களை செய்பவர்களை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா நல்ல கூலிகளை தருகிறார் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஹுஸ்னு குலுக்கை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார். இது போன்ற சில விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆவும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹஸரத் உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் இரவு ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் இரவு நேரத்தில் எழுந்து தொழுது கொண்டிருக்கின்றார்கள். தொழுது கொண்டிருக்கின்ற போது அவர்கள் செய்யக்கூடிய துஆ என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அஹ்சன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி, யா அல்லாஹ் என்னுடைய படைப்பை அழகாக நீ படைத்திருக்கின்றார், என்னுடைய குணத்தை அழகாக ஆக்கு என்பதாக அந்த துஆவை காலையில் ஆறுகின்ற வரை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மறுநாள் உம்மு தர்தா அவர்கள் அபூ தர்தாவிடம் கேட்டார்கள், நேற்று இரவு நீங்கள் இந்த துஆவை காலை வரை செய்து கொண்டிருந்தீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்தல் முஸ்லிம யுஹ்சினு குல்கஹு, முஸ்லிமான ஒரு அடியான் தன்னுடைய குணத்தை அழகாக ஆக்கிக் கொள்வான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹத்தா யுத்கிலஹு ஹுஸ்னு குல்குஹு அல் ஜன்னா, அவனை அந்த நற்குணமே அவனை சொர்க்கத்தில் சேர்த்து விடுகின்ற அளவுக்கு அவன் அந்த நற்குணத்தை அழகாக்கிக் கொள்வான் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னார்கள், அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடைய குணத்தை கெட்ட குணமாக ஆக்கிக் கொள்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த கெட்ட குணமே அவனை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாமும் அல்லாஹ்விடத்திலே நல்ல குணங்களை கேட்டு பெற வேண்டும். அதற்குண்டான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நாம் சார்ந்தோர் என்று சொன்னால் அவருடைய பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். வெறுமனே அல்லாஹ்வை நேசிக்கின்றேன், அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கின்றேன் என்ற வாய்மொழி எல்லாம் ஒன்றுக்கும் ஆகாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் நேசத்தின் அடையாளம் என்று என்னவென்று சொன்னால், நேசிப்பவர் எதை சொல்கின்றாரோ அதை செய்வார், நேசிப்பவர் எதை செய்யக்கூடாது என்று சொல்கின்றாரோ அதை தவிர்த்திருப்பார். அதற்கு பேர் தான் உண்மையான முஹப்பத், அதற்கு பேர் தான் உண்மையான நேசம். அப்படிப்பட்ட உண்மையான நேசத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல குணங்களுடையவர்களாக, நற்குணங்கள் மிக்கவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.